வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இபிஎஃப்ஓலேருந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. அதாவது இபிஎஃப்ஓவில் ஒரு புதிய ரூல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன்.
வரும்.
வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாந்தேதி முதல் இந்த புதிய விதி வந்து அமலாகும் அப்படின்னு இபிஎஃப்ஓ தரப்புலேருந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க. இப்போ அந்த கம்பெனியில் நீங்கள் ரிசைன் பண்ணிவிட்டு இன்னொரு கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஸோ அப்போ முன்னாடி நாம் அந்த பழைய கம்பெனியில் உள்ள அமௌண்ட் எடுக்கணுன்னா நாம் என்ன செய்வோம் அப்படின்னா கிளைமுக்கு கொடுப்போம். ஸோ அது உங்கள் கம்பெனிக்கு போய் அப்ரூவல் ஆகி திரும்ப ஃபீல்டு ஆஃபீஸ் போய் அங்கே அப்ரூவல் ஆகி அதுக்கப்புறம் தான் அந்த அமௌண்ட்டு உங்களுடைய கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இதுதான் இதுக்கு முன்னாடி இருந்த நிலைமை. ஆனால் இப்போ என்ன புது விதி ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து வந்திருக்கு அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய பழைய கம்பெனியில் உள்ள அமௌண்ட் எல்லாமே புது கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஆனால் அதுக்கு என்னென்னா, உங்கள் கம்பெனியில் ப்ராப்பராக எல்லா டீட்டெயிலும் உங்கள் அக்கௌண்ட்டில் ப்ராப்பராக இருக்கணும். உங்கள் கம்பெனியில் டேட் ஆஃப் எக்ஸிட் போட்டிருக்கணும். அப்படி போட்டுட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செய்யும், உங்கள் பழைய கம்பெனியில் உள்ள அமௌண்ட் எல்லாமே உங்களுடைய கரண்ட் கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிரும். ஸோ இந்த அப்டேட் வந்து ரொம்ப முக்கியமான, நிறைய பேர் ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணி கம்பெனிக்கு நடையாக நடந்து சிலருக்கு கம்பெனியே இருக்காது, அப்ரூவல் கொடுக்காம பெண்டிங்லேயே கிடக்கும், ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமான விஷயம் இது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு முக்கியமான வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.